R S S அமைப்பின் செயல்பாட்டில் அரசு ஊழியர்கள் பங்கேற்க விதிக்கப்பட்டிருந்த தடையை மத்திய அரசு நீக்கியுள்ளது. R S S செயல்பாட்டில் அரசு ஊழியர்கள் பங்கேற்பதற்காக கடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி தடை விதித்தார். ஏறத்தாழ ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக நீடித்த இந்த தடையை மத்திய அரசு தற்போது விலக்கிக் கொண்டது. இதற்கு வரவேற்பு தெரிவித்த R S S செய்தி தொடர்பாளர் சுனில் அம்பேகர், தேசத்தை கட்டமைப்பதிலும் சமூக சேவையிலும் R S S அமைப்பு கடந்த தொன்னூற்றி ஒன்பது ஆண்டுகளாக அயராது பாடுபடுவதாக கூறினார். மேலும் அரசியல் ஆதாயம் கருதியே அப்போதைய காங்கிரஸ் அரசு எவ்வித அடிப்படையுமின்றி அரசு ஊழியர்கள் R S S அமைப்பின் செயல்பாட்டில் பங்கேற்க தடை விதித்ததாக சுனில் அம்பேகர் குறிப்பிட்டார். தற்போது இந்த தடை விலக்கிக் கொள்ளப்பட்டதன் மூலம் இந்திய ஜனநாயகம் மேலும் வலுப்பெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.